Ungalodunanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஆலயம் ஓமந்தூர் மாசி பெரியண்ணன் அன்னகாமாட்சி ஆலயம். இப்போ அந்த நுழைவாயில் வழியாக நம்ம கோவிலுக்குள்ளே போக போகிறோம். நல்லா சைட்லலாம் பார்த்தா நல்ல மரங்கள், நல்லா பறந்து விரிந்த சூழலில் அமைஞ்சிருக்கு இந்த ஓமந்தூர் அன்னகாமாட்சி மாசி பெரியண்ணன் ஆலயம். இப்போ தான் சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நுழைவாயிலை கடந்து கோவில் பகுதிக்குள்ளே வந்துட்டோம். நல்லா வி பறந்து விரிஞ்சிருக்குது. நல்ல காற்றோட்டமான விசாலமான இடம் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். omanthur கோயிலில் நல்ல இடம், நல்ல விலாசமான இடம். நிறைய திருவிழாலாம் நடத்தா மக்கள் எவ்வளோ பேர் வேணாலும் கூடலாங்கிற அளவுக்கு இருக்குது. நீங்கள் இந்த ஆலயத்துக்கு வந்தீங்க அப்படின்னா பார்க்கிங் பண்ணுறதுக்கெல்லாம் பிரச்சனையே கிடையாதுங்க. இடம் நிறையா இருக்குது. இரு சக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம்னு எவ்வளோ வேணாலும் பார்க் பண்ணிக்கலாம். உள்ளுக்குள்ளே நிறைய இடம் இருக்குது. இப்போ அடுத்ததாக நம்ம இந்த நுழைவாயில் வழியாக அன்னகாமாட்சியை தரிசிக்கிறதுக்காக உள்ளே போக போகிறோம். இப்போ அன்னை காமாட்சி அம்மன் சந்நிதிக்கு போகிறதுக்காக போயிட்டுருக்குறோம். இங்கே வந்து போகிறதுக்கு இடது பக்கம் பார்த்திங்கன்னா அலுவலகத்தோட ஆலயத்தோட அலுவலகம் இருக்குது, உண்டியல் இருக்குது. அதை தாண்டி தான் இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். நுழைவாயில் வழியாக வந்துட்டுருக்கோம். நல்ல பக்தியோட நிறைய பக்தர்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து திங்கள் கிழமையும் வெள்ளிக்கிழமையும் விசேஷம் அப்படிங்கிறாங்க. அன்னை காமாட்சியோட சன்னதி தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. போகிறதுக்கு இடது பக்கம் மடப்பள்ளி. அன்னை காமாட்சியை நம்ம தரிசனம் செய்கிறதுக்கு முன்னாடி இந்த அறிவிப்புகளையும் பக்தர்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக வச்சுருக்கிறாங்க. இந்த அறிவிப்புகளையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு வேளை இந்த ஆலயத்துக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த அறிவிப்புகளை நீங்கள் கடைபிடிக்கிறது நல்லது. அன்னகாமாட்சி அம்மன் ஏகாம்பரேஸ்வரர் மாசி பெரியண்ண சுவாமி திருக்கோவிலில் இருக்கக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படிங்கிறதையும் இங்கே பக்தர்கள் பார்வைக்காக வச்சுருக்கிறாங்க. இதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அன்னகாமாட்சியை நீங்கள் இப்போ தரிசிச்சுட்டு இருக்கீங்க. அன்னகாமாட்சியோட அந்த அற்புதமான அந்த சுவாலி தெரியுது, அதை தான் நீங்கள் இப்போ தரிசிச்சுட்டு இருக்கீங்க. annakaamatchi amman aalayam த்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் திருநீர்.
காமாட்சி அம்மனை தரிசித்ததுக்கப்புறம் இடது பக்கமாக வந்தோம் அப்படின்னா ஏகாம்பரேஸ்வரர் அந்த இருக்கிற இடத்துக்கு, ஏகாம்பரேஸ்வரர் இருக்கிற இடத்துக்கு நம்ம போக முடியும். திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் பன்னிரெண்டு முப்பதுக்கு மேலே எப்போ வேணாலும் இங்கே அபிஷேகம் நடக்கும்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல, அதாவது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்தில் இந்த வழியாக போய் தான் பெரிய பூசாரியார் இங்கே போயிட்டு இங்கே சாமிக்கு தீபாராதனை காட்டி இங்கே முடித்ததுக்கு பிறகு வந்து இங்கே arulvaakku சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது தேவராய சுவாமியோட ஆலயமும் ஏகாம்பரேஸ்வரர் இருக்கக்கூடிய அந்த இடத்தையும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இங்கே சுற்றி நிறைய தெய்வ சந்நிதிகள் இருக்குது. அதை இப்போ நம்ம ஒவ்வொன்றா நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த ஏகாம்பரேஸ்வரரை தரிசிச்சுட்டு இடது பக்கமாக வந்தீங்க அப்படின்னா சௌதாரி அம்மன், சௌதாரி அம்மன், லாடப்ப சன்னாசி கருப்பு, மதுரை வீரன் அப்படியே தரிசிச்சுட்டு வந்து தரிசித்து முடிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா புது கருப்பசாமி, பச்சாயி அம்மன், அப்படியே நம்ம அப்படியே நடைப்பயணத்தை தொடரலாம். கோவிலில் தான் இப்போ வலம் வந்துக்கிட்டு இருக்கிறோம். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே முப்பத்து முக்கோடி தேவர்களும் ரிஷிமார்களும் இங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. அதற்கான ஒரு அடையாளம் தான் இது. இப்போ இது புனரமைக்கப்பட்டு இதோட தன்மை கொஞ்சம் மாறி இருக்க மாதிரி தெரியுது. கட்டிடங்கள்லாம் புதுசாக எழுப்பியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த அமைப்பு வேறையாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்கே முப்பத்து முக்கோடி தேவர்களும் இந்த மண்டபத்தில் இருக்கிறதா பொதுமக்களால் நம்பப்படுது, பக்தர்களால் நம்பப்படுது. அப்படியே அதை முடிச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வேப்ப மரமும் அரச மரமும் சேர்ந்து இருக்கிற இந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். இங்கே இந்த தொட்டில் கட்டுறது, திருமணமாகாதவங்களுக்கான அந்த வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய இடமாகவும் இது பார்க்கப்படுது. இது வழக்கமாக எல்லா ஆலயங்கள்லையும் நீங்கள் பார்க்கலாம். அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா கௌதாரி அம்மன், ஏகாம்பரேஸ்வரருக்கு இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்நிதிக்கு பேர் கௌதாரி அம்மன் இருக்கிற சந்நிதி. அதனை தொடர்ந்து முனீஸ்வரர் சுவாமியோட சந்நிதி இது. அதற்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா பச்சை நாச்சி அம்மன், கரட்டடியான் அந்த தெய்வங்களுடைய சன்னதி இதுதான். காமாட்சி அம்மன் இருக்கக்கூடிய இடத்து வலது பக்கத்தில் இந்த சண்டிகேஸ்வரர் சன்னதி இருக்குது. அப்படியே காமாட்சி அம்மன் இருக்கக்கூடிய அந்த கோபுரத்தையும் நம்ம அப்படியே தரிசிச்சுட்டு இப்போ சுற்றி வந்துக்கிட்டு இருக்கிறோம். சுற்றி வர்ற வழியில தான் நம்ம இப்போ பார்க்கக்கூடிய பார்த்த அந்த சன்னதிகள்லாம் இருக்குது. இந்த வழியாக, அதாவது அன்னை காமாட்சி அம்மனுடைய பின்பக்கமாக நம்ம இப்போ வந்துட்டோம். இப்போ அன்னை காமாட்சி அம்மனுக்கு இடதுபுறமும் இருக்கிற அந்த சன்னதிகளையும் நம்ம பார்க்க இருக்கிறோம்.
கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற மணிக்கூண்டு இது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த கட்டிடமானது மணிக்கூண்டு. இங்கே பூஜை நடக்கிற நேரத்தில் இங்கே மணி ஒலிக்கப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பைரவர், பைரவருடைய சன்னதியை நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. நம்ம சொன்ன நேரம் எப்படியோ அந்த மணி சத்தத்தையும் நீங்கள் கேட்டுட்டீங்க. அடுத்தது காத்தவராயர் சன்னதி, காத்தவராயர் சுவாமியோட சன்னதியும் பார்த்துட்ருக்கீங்க. அன்னகாமாட்சி அம்மனை தரிசிச்சுட்டு நம்ம பின்புறமாக வந்தோம்னா, அந்த வழியில் போனோம்னா மாசி பெரியண்ணன் சன்னதிக்கு நம்ம போகலாம். மாசி பெரியண்ணன் சன்னதியை தான் இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பக்தர்கள் பயபக்தியோடு இங்கே வந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அருள் வாக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம பெரியண்ண சுவாமியை நம்ம இப்போ தரிசிக்க போகிறோம். மாசி பெரியண்ண சுவாமியை கோவிலுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய வேல், இது கம்பத்தடியான் அப்படின்னு கூட சொல்லுவாங்க சில ஆலயங்களில். அந்த மாதிரி பெரிய வேல் இருக்குது. இப்போ அடுத்து நம்ம மாசி பெரியண்ணனை ச தரிசிக்கிறதுக்காக உள்ளே போகலாம். இந்த வேலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் நிறைய இருக்கும். எலுமிச்சம்பழத்தால் ஆன மாலைகளை நிறைய போட்டு வச்சுருப்பாங்க. இல்லை வழிபாடு வித்தியாசமான வழிபாடாக இருக்கும். நிறைய பேருக்கு ஒரு புதுவித அனுபவமாக இருக்கும். நிறைய பேருக்கு இது குலதெய்வமாகவும் இருக்குது. இப்போ மாசி பெரியண்ணனை தான் பார்க்க போகிறோம். மாசி பெரியண்ணன் ஒளி வடிவத்தில் உங்களுக்கு இப்போ அருள் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. மாசி பெரியண்ணன் ஆலயத்தில் திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் நிறைய பலியிடுதலும் கூட நடக்குது. அதெல்லாம் நடந்ததை எடுக்கலாம் வச்சு இங்கே சாமிக்கு படையல் செஞ்சு சாமி கும்பிடுற வழக்கமும் இங்கே இருக்குது. இப்போ இந்த அழகான இந்த எலுமிச்சம்பழ மாலைகள் இந்த வேலுக்கு போட்டிருக்கதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த பூஜை முடிச்சதுக்கப்புறம் இந்த எலுமிச்சம்பழ மாலைகள்லாம் பக்தர்களுக்கு ஒன்று ஒன்றா வழங்கப்படும்னு சொல்கிறாங்க. இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த திருமண் இதுதான் திருநீராக பார்க்கப்படுது. எல்லாருக்குமே எங்கேருந்து வந்தாலும் இந்த மண் தான் திருநீராக, புனித திருநீராக பார்க்கப்படுது. இங்கே சுற்றி வேல் நிறைய இருக்குது. இங்கே வேண்டுதல்களுக்காக பக்தர்கள் இந்த வேல் எடுத்து இந்த மாசி பெரியண்ணன் ஆலயத்தை வலம் வரக்கூடியது வழக்கமாக இருக்குது. இங்கே வர பக்தர்கள் மேலேயும் அருள் வந்து அருள் வாக்குன்னு சொல்கிறாங்க. அதை எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. arulvaakku கொடுக்க வேண்டியது காலில் பார்த்தீங்க அப்படின்னா ஆணிகளால் இந்த காலணியை அணிஞ்சிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய வேல்களை நேர்த்தி கடனுக்காக வரக்கூடிய பக்தர்கள் எடுத்து இந்த ஆலயத்தை வலம் வந்து இங்கே வைக்கிறப்போ அது நினைக்கிறது நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பக்தர் ஒருத்தர் இப்போ அந்த வேலை எடுத்துக்கிட்டு சுத்த இருக்கிறாரு. அந்த காட்சியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மாசி பெரியண்ணன் ஆலயத்தை சுற்றி வலம் வருவாங்க இந்த வேலை கொண்டுட்டு.
நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கக்கூடியது மாசி பெரியண்ண சுவாமியுடைய விமானம். அந்த மேற்கூரையை தான், கருவூல கூரையை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த ஆலயத்தை சுற்றி நிறைய கட்டளைதாரர்களுடைய மண்டபங்களும் இருக்குது. இந்த மண்டபங்கள்லேயும் அவங்க அன்னதானம்லாம் செஞ்சு பக்தர்களுக்கு வழங்கக்கூடிய அந்த இடங்கள்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நல்ல விலாசமான இடங்க. அங்கங்கே வரவங்க சுத்தமாகவும் இருக்குது, சுகாதாரமாகவும் இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இங்கே வந்ததை நினச்சா. இந்த காணொளியில் நீங்கள் ஓமந்தூரில் இருக்கக்கூடிய அன்னகாமாட்சி அம்மன், ஏகாம்பரேஸ்வரர், மாசி பெரியண்ணன் ஆலயத்தை தரிசித்த அந்த ஒரு நல்ல எண்ணத்தோட மீண்டும் இன்னொரு பதிவில் நம்ம சந்திப்போம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் கருத்துக்களில் சொல்லுங்கள். இந்த இடத்துக்கு நீங்கள் போயிருந்தால் கருத்துக்களை நீங்களும் பகிர்ந்துக்கலாம். இதை பற்றின கூடுதல் விவரங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா தாராளமாக பகிர்ந்துக்கலாம். நன்றி பார்வையாளர்களே.